Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு காற்று ராசியான கும்பத்திலிருந்து நீர் ராசியான மீனத்திற்கு சனி இடம் பெயர்கிறாரு. இந்த சனியின் மாற்றத்தினால எந்த மாதிரியான பலன்கள் எந்தெந்த ராசி அனுபவிக்க போகிறாங்கன்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போது நாம் பார்க்க போகிறது கும்பராசி. கும்பராசிக்கு லாஸ்ட் டூ இயர்ஸ் ஜென்மத்தில் சனி இருந்ததுனால பல்வேறு போராட்டத்தை சந்திச்சிருப்பாங்க. இவங்க பண்ணாத தப்புக்கெல்லாம் கூட இவங்க மேலே பழி விழுந்திருக்கும். தேவையில்லாத குழப்பத்திலையும் தேவையில்லாத மன வருத்தமும் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். பட் இந்த ஆண்டு உங்களுக்கு சனி கொஞ்சம் விலகிறது, அதாவது ஜென்மத்திலேருந்து விலகிறதுனாலேயே உங்களுக்கு பாதி பிரச்சனை குறையுதுன்னு தான் சொல்லலாம். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னா, பண வரவு அதிகமாக இருக்கும்னு தான் சொல்லலாம். பண வரவு இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் அதிக செலவுகள் ஏற்படும். வேலையிலையும் தொழிலையும் நீங்கள் இப்போ ட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கே பிடிச்சி நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. இத்தனை நாள் வந்து நீங்கள் கொஞ்சம் மந்தமாக செயல்பட்டிருப்பீங்க. வேலையிலையும் தொழிலையும் வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்க மாட்டீங்க. பட் இப்போ வந்து உங்களுக்கு வந்து பணத்தோட ஆசை கொஞ்சம் அதிகமாக ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் வேலையிலையும் தொழிலையும் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஒர்க்கஹாலிக் பர்சனாக ஆகிறதுனால உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் வந்து ஒரு நல்ல பாராட்டும் மதிப்பும் கிடைக்க போகுது. பட் குடும்பத்தில் இப்போ அந்நியரோட தலையீடு அதிகமாக இருக்கும். ஸோ குடும்பத்தில் மற்றவங்களோட தலையீடு வராமல் பார்த்துக்கோங்க. உங்கள் குடும்ப பிரச்சனையை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் குடும்ப ஆளுங்களை தவிர மற்றவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்காதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பேசி தீர்க்க முடியலைனாலும் சரி, பேசாமையே கூட அமைதியாக இருந்துடுங்க. இன்னும் ஒரு டூ இயர்ஸ் நீங்கள் அமைதியாக கடந்து போயிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனைங்க ஆட்டோமேட்டிக்காக அதுவே சால்வ் ஆக தான் போகுது. ஓகேங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் வந்து பிரச்சனை ரொம்ப பெருசாக இருக்குது, நான் நல்லவன்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற பேரில் நீங்கள் பஞ்சாயத்துக்கோ இல்லை வந்து உங்கள் உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுக்கோ உங்கள் வீட்டு விஷயத்த மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தான் பாதகம். ஓகேங்களா? இந்த டைமில் இந்த மாதிரி பிரச்சனைக்கான நேரத்தில் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணலான்னா சித்தர் வழிபாடு பண்ணலாம். சித்தர் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸை கொடுக்கும். சித்தர் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது நீங்கள் எங்கெல்லாம் தடங்கள் ஏற்பட்டு எங்கெல்லாம் குழப்பத்தில் உட்காடுறீங்களோ அங்கே உங்களுக்கு ஒரு வெல்விஷர் வந்து கைட் பண்ணுவாங்க. நீங்கள் அடுத்தது இந்த மாதிரி பண்ணலாம், இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும்ன்றது கைடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் காதை கொடுத்து கேளுங்க. அவங்க சொல்லுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒரு முறை ஃபாலோ பண்ணி தான் பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைங்கக்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. உங்களை விட சின்னவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. உங்கள் மேலே தப்பு இரு இல்லைனாலும் அவங்க அடாவடியாக பேசுகிறனாலும் நீங்கள் மரியாதை கொடுத்து நீங்கள் பேசும்போது உங்களோட மரியாதை காப்பாற்றப்படும். உங்களுக்கு நீங்கள் பண்ணாத தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கும் போது அதற்கான சரியான பதிலடி உங்களுக்கு காலம் கொடுக்க தான் போகுது. அதாவது என்னென்னா, அவங்களுக்கு காலம் கொடுக்க தான் போகுது, உங்களுக்கு அதுக்கான டைம் வரதான் போகுது. ஸோ இப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணியோ அவங்களுக்கு ஈக்குவலாக இறங்கி போகிறதோ வேணாம், விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் ரொம்ப போட்டி போட்டு போட்டி போட்டு செய்யும்போது உங்களோட மரியாதை தான் குறையும். அதனால் சின்ன உங்களோட சின்னவங்க கிட்ட நீங்கள் அவங்க மரியாதை கொடுக்கலனால நீங்கள் விலகி போகிறது தான் நல்லது. அவங்கக்கிட்ட போட்டி போட்டு சண்டைக்கு போக வேணாம், அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்கள் சித்தர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. All the best.